வேதாந்த ரேஷிகருக்கு ரங்கநாதன் அழகாக ஒரு பிருதம் கொடுத்தான் அடுத்த டைட்டில் கொடுத்தான் என்ன டைட்டில் அப்படி கேட்டால் வேதாந்தாச்சாரியர் அப்படின்னு பிருதம் கொடுத்துட்டோம் அவர் வேதாந்தத்துக்கெல்லாம் இவர் தான் ஆச்சாரியர் அப்படின்னு த தலைப்பு கொடுத்துட்டான் சுவாமி பார்த்தார் இதெல்லாம் வம்பா போச்சே எனக்கும் வேதாந்தத்துக்கும் என்ன சம்பந்தம்னு சாட்சாத் ரங்கநாதனே கொடுத்த பிருது அது ஆனால் அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன எனக்கும் வேதாந்தத்துக்கும் என்ன சம்பந்தம் லாஜிக்கே வரலையே ஆனால் பெருமாள் கொடுத்துட வேஸ்ட் பண்ணக்கூடாது வாண்டான்னு சொல்லக்கூடாது டைட்டில் போட்டுக்கிறதுக்கு எனக்கு ஒரு யோகியத்தை சம்பாதிக்கணும் ஸ்வஸ்தி ஸ்ரீரங்கவர்கிட்ட ததனம் ஷாசன்தை சத்தியை காலம் விஷம் எதிபதி கதிதாப்புக் விஷ்வின்மூவிவத்தனேன வேதாந்தாச்சாரியசாம் அவகிதபுத்து சார்த்தம் அன்வர்த்தையாமே ஐயோ பெருமாள் என் பேரில் இருக்கிற பிரீத்தினால் எனக்கு வேதாந்தாச்சாரியர் என்னும் பட்டமளித்து விட்டான் ஆனால் அதற்கு உரிய யோகியதை என்னிடத்தில் இருக்கிறதா என்பது மில்லியன் டாலர் கேள்வி இருந்தாலும் அந்த யோகியதையை சம்பாதிக்கணுமோ இல்லையோ அதற்காக நான் வேதாந்தார்த்தங்களை விளக்கும் ஒரு நூலை இயற்றுகிறேன் சொல்கிறவர் அதுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான நூல் இயற்றியாகி விட்டது அதெல்லாம் பார்த்து தான் ரங்கநாதன் பட்டம் கொடுத்துருக்கான் இருந்தாலும் நான் மறுபடியும் ஒரு தீசி சப்மிட் பண்ணுறேன் சில பேர் என்ன பண்ணுவா சப்மிட் பண்ணிவிட்டு பட்டம் வாங்குவா சுவாமி தேசகன் என்ன பண்ணார் பட்டம் வாங்கினதுக்கு சப்மிட் பண்ணுறேன் அதுதான் ஒரு யூனிக் ஸ்டைல் இருக்குது வேதாந்தா தேசிகனுக்கு ஸ்வஸ்தி ஸ்ரீரங்க பர்து கிமபி தடரகம் சாசனம் வேதாந்தாச்சாரிய சம்யாம் அவகித பகுவித்து சார்த்தமன் வர்த்தையாமி அதனால் அதை நான் தாக்குகிறேன் அதனுடையதான பெருமையை நான் நிலைநாட்டுகிறேன் என்று சுவாமி சாதித்தார் அதுபோல் வெகு இளம் வயதில் வாச்சஸ்பதி அவார்டு கொடுத்துட்டு நீ என்னடா ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துருக்கேன்னா சரி சுவாமி இன்றைக்கி பெரியவாருடைய சன்னிதானம் இது போல் ஒரு நல்ல இடம் இந்த இடத்துல வந்து உபன்யாசம் பண்ணினா அட்லீஸ்ட் வாக்ஷுத்தி ஏற்பட்டு அவர்களுடைய கிருப்பைக்கு நாம் இலக்காகலாமோ என்னவோ அப்படின்றதுக்காகத்தான் இங்கே வந்திருக்கு இருக்கிற தலைப்பு உபனிஷத் கரைகள் உபனிஷத் என்றாலேயே ஆச்சாரியனுக்கும் சிஷ்யனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை சொல்லக்கூடியது உபநிஷத் நிறைய பேருக்கு உபனிஷத் வேதாந்தம்னாலேயே போரிங் டயரிங் ரொம்ப போர் அடிக்கும் சார் சப்ஜெக்ட் ரொம்ப ஹெவியாக இருக்கும் சார் இப்போ லைட் என்ன ஹெவி என்ன எதை லைட்டுன்னு சொல்லலாம் எதை ஹெவின்னு சொல்லலாம் சொல்லுங்கள் பார்க்கலாம் எதையுமே இப்போ நாம் ப்ரெடிக் பண்ண முடியல பகவத் பிரசாதம் கூட கலப்படமாக இருக்குது சார்னா பயமாக இருக்குது அதனால் நாம் எதையுமே இப்படி நிச்சயம் பண்ணிட முடியாது அது இப்படி தான் இருக்குன்னு நிர்ணயம் பண்ணிட முடியுமா ஆனால் உபனிஷத்துன்றது வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது உபனிஷத் அத்தியனம் எல்லாராலேயும் பண்ண முடியாது வேதத்தை எல்லாரும் அத்தியனம் பண்ணக்கூடாதுன்னு யார் சொல்கிறா வேதன்னு சொல்கிறது இன்றைக்கி சில பேர் சில கேள்விகள் கேட்குறா நீங்களே பாருங்க நாங்கள் ஏன் வேற சொல்லக்கூடாது ஏன் வேற சொல்லக்கூடாதுன்னா வேற சொல்லக்கூடாது யார் சொன்னால் வேதம் சொல்லித்து இப்போ வேதத்தில் நம்பிக்கை இருக்கிறவா அந்த வேதம் என்ன சொல்கிறதோ அதை அப்ரப்டாக கேட்க போகிறான் வேதத்தில் நம்பிக்கை இல்லாதவா வேதம் சொல்ல போகிறதில்லை இப்போ நான் வேதத்தை ஒத்துக்கிறேன் ஆனால் வேதம் சொல்கிறத கேட்க மாட்டேன்னா என்னுடைய நம்பிக்கை எந்த லெவல் எந்த லெவலில் இருக்குது என்னுடைய நம்பிக்கை எந்த லெவலில் இருக்குது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் உலகத்தில் எல்லாருக்கும் முக்கியம் ஆனால் எல்லாரும் வேதத்தை அத்தியனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்போ உபனிஷத் அப்படின்னும் பொழுது அந்த உபனிஷத் நமக்கு எதை காண்பிக்கிறது உப நிஷீததி அஸ்மின்னு ஆச்சாரியனுடைய அருகில் நம்மை அழைத்து செல்கிறது அந்த ஆச்சாரியனுக்கும் சிஷ்யனுக்கும் இருக்கக்கூடிய இன்டராக்ஷன் கனெக்டிவிட்டி அவள் ரெண்டு பேருக்குள்ள சம்பந்தத்தை வளர்க்கிறது ஃபர்தராக இந்த ஆச்சாரியன் கிட்டே நீ போன உடனே அடுத்தது ஒன்றை பெருமாள் கிட்ட அழைச்சின்னு போகுது பிரம்மத்தின் இடத்துல போகிறது அந்த பிரம்மத்துக்கும் உனக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை கொண்டு வருது கொஞ்சம் டெக்னிக்கலாக ஒரு விஷயம் சொல்கிறேன் அத்வைத்த சம்பிரதாயமாக இருக்கட்டும் விசிஷ்டாத்வைத்த சம்பிரதாயமாக இருக்கட்டும் துவைத்த சம்பிரதாயமாக இருக்கட்டும் இந்த எல்லா சம்பிரதாயத்திற்கும் அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா தத்துவமசைன்றதான ஒரு மகா வாக்கியத்தை குறித்ததான விசாரங்கள் தான் பண்ணுவோம் தத்துவமசி அப்படின்றதால ஒரு வாக்கியத்தை கொண்டு பலவிதமான விசாரங்கள் பண்ணப்படும் அந்த தத்துவமசி என்பது யார் யாருக்கு உபதேசம் பண்ணுறா ஒரு சிஷன் ஒரு பிள்ளை அந்த பிள்ளை குருகுலத்தில் இருந்தான் பன்னிரெண்டு ஆண்டுகள் குருகுலவாசம் பண்ணினான் குருகுலவாசம் பண்ணிவிட்டு திரும்பி வந்தான் வந்த உடனே அப்பா பார்த்தார் பையன் ரொம்ப கெத்தாக இருந்தான் பிள்ளைங்கோவாக போனவன் புள்ளிங்கோவா திரும்பி வந்த மாதிரி தெரிஞ்சிது அப்பாவுக்கு என்ன இவன் வித்யை கல்வகிட்ட வந்துருனா ஞானம்ன்றது நமக்கு வந்துருத்துனா ஞானம் ஏற ஏற தலை குணியனும் தலை நிமிர வித்யா ததாதி வினயம் வினயா தியாதி பாத்திரதாம் பாத்திரத்துவாத்து தனம் ஆப்னோதி தனா தர்மம் ததாகா சுகம் இதான் விசேஷம் வித்யா ததாதி வினயம் ஞானம் உனக்கு எதை கொடுக்கும் அப்படி கேட்டா அந்த ஞானம் உனக்கு பணிவை கொடுக்கும் பண்பை கொடுக்கும் அடக்கத்தை கொடுக்கும் மேக்ஸ் தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள நாம் தலை வணங்கித்தான் இருக்கும் சுவாமி தேசிகன் சாதிப்பார் பாதுகா சகசிரம் அத்தியுதமான ஒரு நூல் ஒரு இரவிற்குள்ளே ரங்கநாத பெருமாளுடைய பாதுகைகள் விஷயமாக ஆயிரத்தி எட்டு ஸ்டோகங்கள் அருளி செய்த சுவாமி சன்னிதானத்துக்கு போறோம் அங்கே வைஷ்ணவ சன்னிதானங்கள்ல விஷ்ணு கோவில்களில் ஷட்டாரி சாதிப்பான் அப்போ ஜோபி பேண்ட் பேக்கெட்டில் அப்படி எடுத்து கையை போட்டு அப்படி நிற்கிறான் அவத்த கை கூப்ப கூட தெரியல அப்படி கை கூப்பி வணக்க வணங்கிறதுக்கு அவனுக்கு தெரியல அப்படி மேத்து நிற்கிறான் சரி அர்ச்சகர் கொஞ்சம் குள்ளமாக வேற இருக்க எட்டி அவதாரம் பண்ணி அவனுக்கு சட்டாரி சாதிச்சார் என்ன ஆச்சு தெரியும் வெளியில் வரத்துக்குள்ள அவனுக்கு ஷேர் மார்க்கெட் லாஸ் எந்த இடத்தில் பணிவை வெளிப்படுத்த வேண்டுமோ அங்கே நாம் பணிவை வணக்கத்தை வினயத்தை வெளிப்படுத்தினோமால் உலகத்தில் தலை நிமிரலாம் எந்த இடத்துல வெளிப்படுத்த வேண்டுமோ அங்கு வெளிப்படுத்தாமல் நாம் தலை நிமிர்ந்து நின்றோமையனால் உலகத்தில் நமக்கு மாபெரும் தலைக்குணிவுதான் உண்டாகும் உன்னதானி நதிகி சுவாமி சாதித்த அப்ப வித்ய கல்வி அந்த கல்வி வந்ததுன்னா வணக்கம் ஒடுக்கம் வித்யா ததாதினயும் வினயாத்யாதி பண்புள்ளவனைத்தான் உலகம் மதிக்கும் பண்புள்ளவனுக்குத்தான் உலகம் பெருமையை சொல்லும் ராமனுடைய பெருமையை சொல்லும் பொழுது சாம்பிரதம் குணவான் அப்படின்னா நார் வால்மீகி கேள்வி கேட்கும் பொழுது சாம்பிரதம் குணவான் இந்த உலகத்தில் ராமனைப் போல ஒரு பண்புள்ளவனை பார்க்க முடியுமா ராமனைப் போல பண்பில் சிறந்தவனை காண்பிக்க முடியுமா ராமனை காட்டிலும் பண்பில் மிக்கவன் யார் இருக்கிறார்கள் அது போன்ற ஒரு கௌரவம் ஏற்படும் நாலு பேர் மதிக்கிறா நாலு பேர் கொண்டாடுறான் நாலு பேர் இவரை வரவேற்கிறா அவர் ஏன் வந்துட்டார் அப்படின்னு நினைக்கிறது வேற ஆஹா இவர் இன்னும் வரலையேன்னு நினைக்கிறது வேற அது உனக்கு கொடுக்கறது தனமா தனமாப்ளோதி பணத்தை தேடிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை பணத்தை நாம தேடிட்டு போகணும் அப்படின்னு கேட்டால் அது நம்ம கைக்கு கிடைக்காமல் போயிட்டு இருக்கும் அது இன்ஃபினிட்டியில் தான் போயிட்டு இருக்கும் ஆனால் நாம் நம்மை தேடி பணம் வரும்படி வைத்து கொண்டோம் ஆனால் எப்படி வச்சுக்கணும் பண்பினால் வைத்துக்கொண்டோம் அதுக்கு என்ன கிடைக்கணுமோ அவ்வளோதான் கிடைக்கும் எவ்வளோ வருமோ அவ்வளவுதான் கிடைக்கும் அப்போ பாத்திரி தனா தர்மம் ததாக சுகம் அந்த தர்மத்தை அந்த தனத்தை கொண்டு தர்ம காரியங்களை பண்ணு புத்திரதார கிரக கஷேத்ராதிகளுக்காக எல்லாவற்றையும் சம்பாதித்து வைத்திருக்க கூடாது சம்பாதிக்கணும் மனு தர்மம் சொல்றது அப்பயக்காரிய சதம் கிருத்தா வர்த்தவியா மனதிரவியில் எப்படியாவது பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றுன்னு சாஸ்திரம் சொல்கிறது எப்படியாவது காப்பாற்றுனா கொள்ளையடித்து காப்பாற்றுனா அதுக்கு அர்த்தம் பண்ணக்கூடாது திருட்டு திருட்டி வழிப்பறி பண்ணி இன்னொருத்தருடைய செயின் அறுத்து இன்னொருத்தருடைய பிட் பேக்கெட் அடித்து அதை கொண்டாடுது அப்படின்னு அதுக்கு அர்த்தம் இல்லை அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது நமக்கு அது கர்த்தவியம் கிரகஸ்தாசிரம தர்மம்ன்றது அவ்வளோ முக்கியம் கிரகஸ்தாசிரம தர்மம்ன்றது அவ்வளோ இன்றியமையாகுது அப்போ பாத்திரத்வா தனமாப்ரோதி தனா தர்மம் ததாக சுகம் அப்புறம் தான் அவனுக்கு சௌக்கியம் ஏற்படும் தான் அவனுக்கு விசேஷமான ஒரு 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 ஆனந்தமானது உண்டாகும் என்று வர்ணிக்கிறார் அப்போ ஒரு ஆச்சாரியனிடத்தில் போய் இருந்து அவரிடத்தில் முழுமையாக வித்யாபியாசம் செய்தவனுக்கு பணிவு வேண்டும் பண்பு வேண்டும் ஸ்வேத கேத்துன்னு பேர் பிள்ளைக்கு பிள்ளை வரா அப்பா பார்க்கிறார் அந்த பாடி லாங்குவேஜ்னு சொல்கிறோம் இல்லையா நடை உடை பாவனைன்னு பணிவே இல்லை பண்பே இல்லை ஒரு கர்வமாக வரா பார்த்தார் என்னடாப்பா எல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்க போல இருக்கு ஆ யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு நான் தான் கோல்டு மெடல் நான் தான் எங்கள் ஆசிரமத்திலையே நான் தான் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டு என்னை எங்கள் என்ன என்னை தான் எங்கள் வாத்தியாருக்கு ரொம்ப பிடிக்கும் இன்ஃபேக்ட் எனக்கு அப்புறம் நீ தான்டா அப்படின்னு அவர் என்னை சொல்லியிருக்கார் இந்த அளவுக்கு சொல்லிட்டான் பையன் ஆனால் எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சிக்கலை

நமக்கு உண்மையிலேயே தேவையானதாக நமக்கு உண்மையிலேயே எது தேவையோ அந்த விஷயம் அங்கே வருதா அது கிடைக்கிறதா கிடையாது கிடைக்கிறது இல்லை ஆனா தேவையில்லாத விஷயங்களை தேடி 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 நம்ம சம்பாதிச்சுக்கிறோம் தேவையான விஷயம் எதுவோ அதை விட்டுடுறோம் நம்ம மக மகனுடைய முகத்தை பார்த்தார் ஞானபூர்ணத்துவம் இல்லை கர்வோத்கர்ஷம் இருந்தது ஞானம் இருக்கணும் அந்த முக்கத்தில் ஞானத்துடைய பொலிவு இருக்கணும் ஞானத்துடைய தேஜஸ் இருக்கணும் ஞானத்துடைய வெளிப்பாடு இருக்கணும் அது இல்லை கேவல கர்வம் இருந்தது ஓஹோ நிறைய தெரிஞ்சுட்டேன்னு ஒரு கர்வத்தில் இருக்கில்ல சரி நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டா கேளுப்பா எந்த கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவேன் டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுவேன் தெரியுமா ராப்பிட் ரவுண்டில் நான் ஜெயிச்சவன் எங்கள் காலேஜில் பிள்ளை சொல்கிறான் கர்வத்தில் எதை தெரிஞ்சுண்டா எல்லாம் தெரிஞ்சின்றது ஆகுமோ அதை தெரிஞ்சியான்னு கேட்டது என்ன என்ன கேள்வி என்ன கேள்வி என்ன இன்னொரு தடவை கேட்குறோம்னா அதுக்கு ரெண்டே காரணம் தான் ஒன்றும் நம்மக்கிட்ட கிட்ட ஆன்சர் இல்லை ரெண்டாவது நம்ம கேள்வியை மனசில் வாங்கிக்கல ஒருத்தர் கிட்ட பேசிட்டு இருப்போம் உங்க பேர் என்ன சார் அவர் வந்து ராமசாமி ஒரு ரெண்டு விஷயம் என்ன சொன்னீங்க பேர் அவர் சொல்லிட்டார்ல நீ பேரை கேட்டால் அந்த பேரை அவர் உங்கள் பேர் என்னென்னு சொன்னீங்க அப்படின்னு ஏன் கேட்குறோம் மனசில் பதியில மனசில் வாங்கிக்கல இல்லையா இன்னைக்கு யூடியூப்பில் எடுக்கிறா டிவியில் போடுறா ரெண்டு மணி நேரம் உபன்யாசம் ரெண்டு மணி நேரம் உபன்யாசத்துக்கு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் அதுக்கு வியூவர்ஸ்னா உள்ளே போய் பாருங்க மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே யாரும் எந்த உபன்யாசத்தையும் ஃபுல்லாக கேட்டிருக்க மாட்டான் இப்போ ஏபிஎன் சுவாமி உபனிஷத் கரைகள் சொல்கிறாருன்னா மொத்த உபனிஷத்தையும் உட்காந்து யார் கேட்பா யாரும் கேட்க மாட்டா உலகத்திலேயே இந்த யூடியூப் சேனலில் முழுசாக பார்க்குற ஒரே ப்ரோக்ராம் சமையல் குறிப்பு மட்டும்தான் அப்படியாவது அது யாராக போடுது அது வேற விஷயம் ஆ மூலம் முதல்ல இருந்து ஆரம்பித்த அடுப்பை பற்ற வைக்கவும் ஆரம்பித்து மறுபடியும் அடுப்பை அனைக்கிற வரையும் ஃபுல்லாக ஒரு க்ஷணமுறை விடாமல் ஒன் பாயிண்ட் டூவோ ஒன் பாயிண்ட் ஃபைவோ வைக்காமல் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி கேட்குற ஒரே ப்ரோக்ராம் இது சமையல் குறிப்பு தான்

அப்படின்னா நான் கொடுக்குற லட்டு உபரிஷத்து கதைகள் அப்புறம் சொன்னால் ஒத்துவாளா மக்களுடைய மனோநிலை ஸ்வேத்தகையை தூண்டுறதான பிள்ளையினுடைய மனோநிலையை பார்த்தார் அப்பா என்னமோ ரொம்ப தெரிஞ்ச மாதிரி இருக்கான் கர்வோத்கர்ஷனாக இருக்கான் எதை அறிந்தால் எல்லாம் அறியப்பட்டதாகவும் அதை அண்டு அறிந்திருக்கிறாயான்னா யோசிச்சான் ஒன்றும் தெரியல கீழே பார்க்குறான் மேலே பார்க்கறான் என்ன ஆச்சாரம்ன்றதுனால நகத்தை கடிச்சு துப்பலை மற்றபடி யோசிக்கிறனா கடிச்சு கடிச்சு துப்பாக பாருங்க அந்த மாதிரி பண்ணலாம் ஏன்னா சிஷ்டன் ஒரு காலக்ஷேபம் பண்ணி ஆச்சாரியங்கிட்ட குருகுலத்தில் வாசம் பண்ணினவன் என்ன கேட்குறாரு பயம் வந்துருத்து என்ன ஏண்டா இது கூட தெரியலையாடா இப்படிதான் பன்னெண்டு வருஷம் படிச்சா மறுபடியும் போய் முதலேந்து ஆறு மீண்டும் சொல்லிட்டு பயம் மறுபடியும் இருந்தா அப்படின்னு போனா என்ன ஆகும் அந்த பயத்தினால அப்பா கிட்ட சொன்னான் அப்பா இது எங்கள் வாத்தியாருக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா எங்கள் வாத்தியார் எனக்கு சொல்லிக் கொடுக்காதது எதுவுமே கிடையாது எதுவாக இருந்தாலும் என்னை கூட்டு பக்கத்தில் உட்கார வச்சு சொல்லிக் கொடுப்பார் எப்போ எனக்கு அவர் சொல்லிக் கொடுக்கலையோ அப்போ அவருக்கே இது தெரியாதுன்னு நான் கன்சிடர் பண்ணுறேன இவன் வாத்தியாரை சர்டிஃபை பண்ணுறான் இவன் வாத்தியாரை சர்டிஃபை பண்ணுறான் அப்போ அவருக்கு அது தெரிஞ்சிருக்காதுப்பா பேசாம நீயே எனக்கு சொல்லிக் கொடுத்துறியா நீயே எனக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறியா அப்படின்னு செய்தா ஆச்சாரியன் தத்வமசின்றதான வாக்கியத்தை சொல்லி அகம் பிரம்மாஸ்மின்னு அதை உணர வைக்கிற இதில் அத்வைத ரீதியாக ஒரு அர்த்த விசேஷம் விசிஷ்டாத்வைத்த ரீதியாக ஒரு அர்த்தவிசேஷம் துவைத்த ரீதியாக அர்த்த விசேஷம் எல்லா ஆச்சாரியர்களும் இந்த வாக்கியத்திற்கு பொருள் கூறுவதில் தான் வித்தியாசப்படுகிறார்கள் நம்முடைய சம்பிரதாயத்தை சேர்ந்த எல்லா எல்லாரும் வைதிகர்கள் தான் எல்லாரும் வியாசனுடைய பிரம்மசூத்திரத்துக்கு தான் வியாக்கியானம் பண்ணிருக்கா எல்லாரும் உபனிஷத் வாக்கியத்திற்கு தான் வியாக்கியானம் பண்ணிருக்கா அது ஒரு சங்கர பகவத் பாதர் உபனிஷதங்கள் அத்தனைக்கும் தனிப்பட்ட முறையில் வியாக்கியானம் பண்ணிருக்கார் பிரஸ்தான திரயம் என்பதாக அதற்கு பெயர் நாமெல்லாம் ஒரு சனாத்தனின்னு நம்மளை சொல்லிக்கிறோம்னா அதுக்கு நம்ம கிட்ட மூணு குவாலிபிகேஷன்ஸ் வேணும் ஒன்று பிரம்மசூத்திர வியாக்கியானங்களை குறித்த தெளிவு இருக்கணும் அடுத்தது உபனிஷதங்களை குறித்த தெளிவு நமக்கு இருக்கணும் மூன்றாவது கீதையை குறித்த தெளிவு நமக்கு இருக்கணும் இந்த மூன்று கிளாரிட்டி இருக்கணும் இந்த மூணுக்குத்தான் பிரஸ்தான திரயம்னு பேர் இந்த மூன்றையும் ஆச்சாரியால் எல்லாரும் வியாக்கியானம் பண்ணி காமிச்சிருக்கோம் அந்த வாக்கியங்களுக்கு பொருள் சொல்லுவதில்தான் ஒரு டிஃபரன்ஸ் வரும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக அர்த்தம் சொல்லுவா பட் ஆனால் என்ன அப்படி கேட்டால் அல்டிமேட் என்ன உபனிஷனம் உபனிஷத்துக்கள் நமக்கு இன்றியமையாதது அதில் சொல்லப்படக்கூடிய கதைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியம் அந்த கதைக்கு இன்டர்பிரேஷன்ஸ் இருக்கு பாருங்க அந்த கதையினால் புரிய வைக்கக்கூடியதான தத்துவம் இருக்கு பாருங்க அதில் தான் டிஃபரன்ஸ் வருமே தவிர்த்து கதையில் டிஃபரன்ஸ் வராது கதையில் டிஃபரன்ஸ் வர வராது எல்லாம் ஒன்று தான் ஒரு ஆச்சாரியிடத்தில் ஒரு செஷன் போகிறோம் இன்றைக்கி கல்வி எப்படி இருக்குது நம்ம பிராச்சீன கல்வி இந்த பாரத தேசத்தினுடைய அந்த அந்த இந்த பாரத தேசத்தினுடைய பெருமைக்கு சான்றாக திகழக்கூடிய கல்வி நடைமுறை எப்படி இருந்திருக்கு பாருங்க இன்றைக்கி நாம் குழந்தைகளை படிக்க வைக்கிறோம் நாம் படிக்கிறோம் ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம் அந்த ஸ்கூலுக்கு போய் ஃபீஸ் கட்டுறோம் மிட் டம் ஃபீஸ் கட்டுறோம் மந்த்லி ஃபீஸுன்னு கட்டுறோம் குவார்டர்லி ஃபீஸுன்னு கட்டுறோம் ஆஃபேலி ஃபீஸு கட்டுறோம் ஏதோ ஒரு விதத்தில் நாம அந்த அந்த ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறோம் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டலைன்னா பசங்க படிக்க வர மாட்டான் அந்த காலத்தில் அப்படி கிடையாது அத்தனை பேரையும் சிஷ்யர்களை தன் கீழே வச்சுட்டு அவளுக்கு சாதம் போட்டு அவளுக்கு சிக்ஷை கொடுத்து அவளுக்கு வித்தியாபியாசம் பண்ணி வச்சு சில சமயத்தில் தன்னுடைய பெண்கள் அந்த பெண்களையும் அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தங்கள் சிஷ்யர்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்து கொண்டிருந்தனர் ஆச்சாரியர்கள் அந்த கல்வி முறையை நாம என்னைக்கு க்ளோஸ் பண்ணவோ அன்னியோட போச்சு நம்முடைய தர்மம் அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டோம் சிஷ்யன் பத்து பைசா செலவில்லாமல் படித்தான் அவனுக்கு சாரம் போட்டு அவனை குருகுலத்தில் வச்சுண்டு அது பத்து பேரா இருக்கட்டும் நூறு பேரா இருக்கட்டும் அவன் வயிறு வாடாமல் வச்சு அவனுக்கு வித்யாபியாசம் சொல்லி கொடுத்த ஆச்சாரியர்கள் இருந்த இந்த தேசம் இன்னைக்கு நீ பத்து ரூபாய் ஃபீஸ் கட்டலன்னா ஸ்கூலுக்கு வராதேன்னு சொல்கிறான் பையனை ஒரு ஸ்கூல்ல அந்த பையன் சேரணும் ஒரு கோர்ஸ்ல அந்த பையன் சேரணும்னா பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் கட்டணும் அந்த பத்து லட்சம் பதினஞ்சு இருபது லட்சம்ன்றது என்னது முதல் போடுற மாதிரி அது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் மாதிரி ஆகிடுறது போட்ட முதல்ல அவன் படிச்சு முடிச்சு மறுபடியும் எடுக்கிற வரையந்தோ அவனுக்கு அப்படியே வேகம் எடுத்தா போதுமா திருப்தியாக எடுத்தா இருபத்தஞ்சி லட்சம் செலவழித்தேன் நாலு நாள் நாலு வருஷத்தில் இருபத்தஞ்சி லட்சத்தை திருப்பி எடுத்துவிட்டேன் போருமா மறுபடியும் ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் நான் செலுத்து வைக்கணும் இருபது கோடி ரூபாய் சேர்த்து வைக்கணும்னு கல்வி முறைன்றது காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக மட்டுமே பிரயோஜனப்பட ஆரம்பிச்சிருச்சு பிரகலாதன் அசுரன் பிள்ளை அந்தனர் குழந்தை இருந்தால் நாம உடனே ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவோம் இரு யார் தெரியுமா பாப்பா வீட்டு பிள்ளை அப்படின்னு ட்ரோல் பண்ணுவோம் அசுர குழந்த பிரகாரம் சொல்றான் எற்கர்ம தன்னாயித்யாசா விமுக்தயே ஆயாசாய அபரம் கர்மா யத் கர்ம தன்ன பந்தாய நாம் செய்யக்கூடிய காரியம் நமக்கு பந்த நிவர்த்தியா இருக்கணுமே தவிர்த்து பந்தத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடாது எந்த கர்மாவை செய்கிறோமோ அது பந்தமா இருக்க கூடாது யா வித்யா சாவிமுக்தே வித்யை கல்வி இருக்கே கல்வி அஸ்பத் வித்யா ஆத்ம வித்யா நம்முடைய ஞானம் நம்முடைய ஆத்மரக்ஷணத்திற்கு உபயோகப்படணுமே தவிர்த்து காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வித்தியை வியாபாரம் பண்ணக்கூடாது வித்தியை வில பேசக்கூடாது காளிதாச மகாகவி சொல்றான் எஸ் ஆகம கேவல ஜீவி தம் ஞான பண்ணியம் மணிஜம் வருந்தி இந்த சபைக்கு வரைச்சே எனக்கு பத்தாயிரம் ரூபாய் பண்ணால் பண்ணாதான் இந்த சபைக்கு வருவேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா அவனை சுவாமின்னு சொல்லாத மர்ச்சன்ட்னு சொல்லுன்ட்டு எஸ் ஆகமஹா கேவல ஜீவிகாயி எவனுடைய கல்வி கேவலம் அவன் சாப்பாட்டுக்கு உதர நிமித்தம் பகுக்கிருத்த வேஷம் சங்கரபர் பாதர் பஜகோவிந்து தொப்பைய நிரப்பிக்கிறதுக்கு தானடா நான் வேஷம் போடுறோம் நம்ம ஒரு புரட்டாசி சனிக்கிழமை யாரும் நெற்றிக்கு இட்டுக்கிறதுக்கு நாம யோசிக்கிறோம் ஒருத்தன் நெத்திக்கு இன்னைக்கு இட்டுண்டானா சும்மா ஏன் வேஷம் போடுற நாமத்தை போட்டு வேஷம் போடுறேன்னு கேக்குறோம் அட முட்டாளே சோத்துக்காக நீ தான் வேஷம் போட்டிருக்க உன் நெத்திக்கு அழிச்சுட்டு உன் அடையாளத்தை அழிச்சிட்டு உன் தர்மத்தை அழிச்சிட்டு நீ உட்கார்ந்துட்டு இருக்க என் தர்மம் நான் ஒரிஜினலாக இருக்க நான் வேஷம் போடல அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் நமக்கு வரணும் அதுதான் முக்கியம் நான் போடுறது வேஷம் இல்லை நீ போட்டிருக்கிறதா வேஷம் ஏன் சோத்துக்காக ஆஃபீஸில் எப்படி சார் நெத்திக்கிட்டுன்னு போகிறது ஆஃபீஸில் எப்படி சார் பேண்ட்டு போட்டுன்னு போகிறது இது வேஷ்டி உடுத்திட்டு போகிறது கேள்வி கேட்குறமோ இல்லையோ எத் கர்ம பந்தாய யா வித்யா சாபிமுக்தையே நீ ஏ டு விசட்டூரில் படிச்சிருக்கலாம் ஆத்ம ஞானம் இருக்கா ஆத்ம ஞானம் இருக்கா உன்ன நீ உணர்ந்துருக்கிறாயா உன்ன நீ அறிந்திருக்கிறாயா உன்னை உன்னால் உணரப்பிடிகிறதா இல்ல இல்ல ஆயாசாய அபரம் கரும் எல்லாம் வேஸ்ட்டுடா எல்லாம் வேஸ்ட்டு சொல்றவன் அசூரன் பிள்ளை கீப் இன் மைண்ட் இது அசுரன் பிள்ளையினுடைய ஸ்டேட்மெண்ட் ஆயாசாய அபரம் கர்ம ஆகையால் நம்முடைய ஆச்சாரியர்கள் உபனிஷதங்களில் இத்திஹாசங்களில் புராணங்கள்ல சிஷ்யனை தேடி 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 ஆச்சாரியர்கள் வந்தா சிஷ்யனை பார்த்து பார்த்து அவனுக்கு உபதேசம் பண்ணா அவனுடையதான வாழ்க்கை தேவைகளை கூட இவ நிறைவேற்றிருக்கா அதுதான் உபரிஷத் கரை ஆச்சாரியனுக்கும் சிஷ்யனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் அந்த சம்பந்தம் அடுத்தது பிரம்மத்தின் வரையிலும் நம்மளை இழுத்துன்னு போகிறது பரபிரம்மத்துக்கும் நமக்கும் ஒரு சம்பந்தத்தை அது உண்டாக்குறது பரப்பிரம்மத்தோட நமக்கு ஒரு கனெக்டிவிட்டியை கொடுக்கறது அப்பேற்பட்ட உயர்ந்த சம்பந்த விசேஷத்தை காண்பிக்கும் கதைகள் உபரிஷத் கதைகள் இது மகாபாரதத்திலையும் இருக்கு இது பாகவரத்திலயும் இருக்கு இது ராமாயணத்திலேயும் இருக்கு ஆனால் தத்துவம் என்ன தத்துவம் என்ன வித்யாபியாசத்தினுடைய மேன்மை எது கல்வி என்பதில் ஒரு கிளாரிட்டி நிறைய படிச்சிருக்கேன் நிறைய படிச்சிருக்கேன் அண்ட் அனதர் கேப் அப்படின்ட்டு வாழும் இல்லையோ அந்த மாதிரி தலையில் சுமையான கல்விகள் சூழ வந்தாலும் தொகை இவை என்று என்பார் சுவாமி தேசிகன் இந்த கல்விக்கு என்ன தெரியுமா பேர் சுமையான கல்வி ஆமாம் சார் கார்த்தால் தான் இன்னைக்கு வெயிட்டு போட்டு பார்த்தேன் என் பையன் டெய்லி ஏழு கேஜி தூக்கிட்டு போகிறான் ஹோம் ஒர்க்கு கிளாஸ் ஒர்க்கு மிஸ் ஒர்க்கு மிஸ் பண்ணார ஒர்க்கு சுமையான கல்விகள் சூழ வந்தாலும் டர் ஆத்மலாபத்தையும் கொடுக்கும் ஆனந்தத்தை கொடுக்கும் இந்த உலகத்தில் நாம் எப்படி இருக்கணுன்றதான ஒரு பக்குவத்தை நமக்கு கொடுக்கும் இந்த உலகியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்பத் துன்பங்களை நாம் அனுபவிச்சுட்டே நம்மால் பரபிரம்மத்தை உணர முடியுமான்றதான ஒரு தெளிவை நமக்கு உண்டாக்கும் அந்த தெளிவு நமக்கு ஏற்படும் இத்தகைய பெருமைகள் உபனிஷதங்களுக்குத்தான் உண்டு அதனால்தான் கிராமங்கள் தோறும் நகரங்கள் தோறும் வீடுகள் தோறும் வேத பாராயணம் உபனிஷத் பாராயணம் ராமாயணம் பாகவதம் இத்திஹாச புராணங்கள் அதனுடைய பட்டனங்கள் ஒரு நவராத்திரி ஒரு சங்கராந்தி ஒரு நாள்னு ஒரு கிழமைன்னு வந்ததுன்னா மறுபடி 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 பாராயணங்களை வைக்கிறான் அந்த வைப்ரேஷன் ஒரு கன பாராயணம் வைப்பா ஒரு பாராயணம் வைப்பா எதுக்காக எல்லாருக்கும் ஒரு திருப்தியை கொடுக்கும் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் இந்த வேத பாராயண சவுண்டில் நமக்கு வரக்கூடிய நிம்மதியை டிஜே டமுக்கு டப்பாண்டியோவில் வருமா ப்ரெஷர் தான் ஏறும் பிபி தான் ஏறும் நம்மால் அந்த ப்ரெஷரை தாங்க முடியாது